தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே பரமாதானம்.
ஆமென். தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீறி தவித்த கப்பலை காத்தாய், முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீறி தவித்த கப்பலை காத்தாய், பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா.
மன்றாடுவோமாக. பேரிரக்கமுள்ள அன்பான எங்கள் ஆண்டவரே, உம்முடைய தாயை எங்களுடைய தாயாக தந்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஜெபமாலை அன்னையினுடைய வணக்கத்தை கொண்டாடுகிற இந்த மாதத்திலே ஆண்டவரே, மரியன்னையோடு நாங்கள் ஒரு மாதம் உடனிருந்திருக்கிறோம். இந்த உடனிருப்பை தந்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தாய் மரியாவே, எங்களுடைய அன்னையே, எங்களோடு ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் ஒரு நாள் என்று சொல்லி நீ தங்கிய கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய இல்லத்தில் தங்கி எங்களுக்காக நீர் பரிந்து பேசியிருக்கிறீர். எங்களுடைய இன்ப துன்பங்களில் பங்கெடுத்திருக்கிறீர். ஒரு நாள் முழுவதும் எங்களுடைய சுக துக்கங்களில் உம்முடைய பங்கெடுப்பு எங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலாக, வல்லமையாக, ஆசீர்வாதமாக இருந்திருக்கிறது. நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய குறைகளை கேட்டு எங்களுடைய இன்பங்களையும் துன்பங்களையும் கண்ணீரையும் கவலைகளையும் நோய் நோக்காடுகளையும் கண்ட உம்மை நாங்கள் மீண்டுமாக எங்களுடைய ஆலயத்திற்கு எடுத்துச் செல்ல இருக்கிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களுடைய தாய் எங்களுடைய துன்பங்களை எல்லாம் கண்டு உம்மிடம் பரிந்து பேசுகிற பொழுது அவற்றிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக, ஆற்றல் கொடுப்பீராக, புதிய வாழ்விற்கான சக்தி கொடுப்பீராக. இந்த மாதம் முழுவதும் நாங்கள் அன்னை மரியாவோடு சந்தித்த, அன்னை மரியாவோடு பகிர்ந்து கொண்ட எல்லா விதமான நன்மையான தருணங்களுக்காக நன்றி செலுத்துகிறார்கள். தொடர்ந்து இதே ஆசீர்வாதங்கள் எங்கள் குடும்பத்திற்கு என்னாலும் கிடைக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக.
ஆமென்.
இயேசு வாழ்க.
இயேசு வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
ஆரோக்கியத்தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். ஆரோக்கியத்தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய்.
பணிபுரிவோம் உமதான இப்பணியை. மாதாவே சரணம். உந்தன் பாதாளம் புவிக்காதாரம் கன்னி மாதாவே சரணம்.
தெரியுதுலா?
மாதா, இணையில்லா தேவ மாதா, பவவினை தீர்ப்பாய், பதமுனை சேர்ப்பாய், நிதம் துணை கேட்பாயே.
ம்.
கொடுமை நீங்காத வறுமை தானாக என்றுமே மாற்றிடுவார். தானாக என்றுமே மாற்றிடுவார்.
இணையில்லா சகாயமாதா, இணையில்லா தேவமாதா, பவவினை தீர்ப்பார், பரமுனை சேர்ப்பார், நிதம் துணை சேர்ப்பார்,
நிதம் துணை
சேர்ப்பார்.
வசித்திட ஆசை வைத்தாயே, அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாயே, பலவித கலைகளும் பாடி சிறந்திட அனைவருக்கும் துணை புரிந்தாயே,
அனைவருக்கும் துணை புரிந்தாயே. ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம்.
இறைவனுக்கு தாயும் நம் தாயுமான மரியா உங்கள் அனைவரையும் நிரம்ப ஆசீர்வதித்து உங்களுடைய இல்லங்களில் இருந்த எல்லா வேண்டுதல்களையும் தேவைகளையும் கடவுளுடைய பாதத்தில் எடுத்து சேர்த்து உங்களுக்காக பரிந்துரை செய்வாராக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.